நாளை குரங்குகள் கணக்கெடுப்பு இடம்பெறுவதால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடுமுறை வழங்க வேண்டும் என்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத். கிளிநொச்சி மாவட்டத்தின் இரண்டு சபைகளுக்கான கட்டுப்பணத்தை செலுத்திய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. பிரபல ரெப் இசை பாடகர் துப்பாக்கியுடன் கைது. ஊடகவியலாளர்களை உள்ளடக்கிய பொது அமைப்புகள் தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் செலுத்தியது. வானில் இன்று அரிய வகையான ரெட் மூன்.
பாராளுமன்றில் உள்ள அனைவருக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் காலை 8 மணி முதல் 8:05 வரை நாடு முழுவதும் விலங்கு கணக்கெடுப்பை அறிவித்துள்ளது. நாளை பாராளுமன்றத்திற்கு விடுமுறை அறிவிக்குமாறு சபாநாயகரை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். நாங்கள் எங்கள் கிராமங்களுக்கு சென்று எங்கள் தோட்டங்களில் உள்ள விலங்குகளை எண்ண வேண்டும். நாங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கும்போது எங்கள் தோட்டங்களில் உள்ள விலங்குகளை எவ்வாறு கணக்கிடுவது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கிளிநொச்சி மாவட்டத்தின் 2 சபைகளுக்கான கட்டுப்பணத்தை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் செலுத்தியுள்ளது. கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினருமான வைத்தியநாதன் தவநாதன் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த முறை போன்று தனித்து போட்டியிட உள்ளதாகவும் பொது அமைப்புகள் சார்ந்தோர் உட்பட பலர் போட்டியிட உள்ளதாகவும் சுதந்திரமான தேர்தலை நடத்துவதற்கு தமது கட்சி ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 ஆண்டுகளுக்குள் மின் கட்டணம் 30% குறைக்கப்படும் என மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஒரு வருடம் முழுவதும் தேவையான நிலக்கரி இருப்புகளை ஒரே நேரத்தில் முன்பதிவு செய்து கொள்வனவு செய்வதன் ஊடாக நிலக்கரி செலவு குறைப்பின் பலனை பெற முடியாது. ஆண்டுக்குள் ஏற்படும் நிலக்கரி விலை ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப மின் கட்டணங்களை நாங்கள் சரி செய்ய முடியாது எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலியின் ஓவியத்தை சூரிய ஒளியில் வரைந்து அசத்தியுள்ளார் வடமராட்சியை சேர்ந்த இளைஞர் ஒருவர். அல்வாயை சேர்ந்த பிரதீபன் எனும் ஓவியர் வதிரி டைமண்ட் மைதானத்தில் சூரிய ஒளி மூலம் கோலியின் ஓவியத்தை வரைந்துள்ளார். நுயா ஊடக அமைப்பு மற்றும் பல பொது அமைப்புகளை முன்னிலைப்படுத்தி அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்கு சுயேட்சை குழுவில் போட்டியிடுவதற்காக இன்று வெள்ளிக்கிழமை அம்பாறை மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் காரியாலயத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியது. நுயா ஊடக அமைப்பின் தலைவரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான SM அருஸ் தலைமையில் சுயேட்சை குழுவிற்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. சுயேட்சை குழுவின் ஆலம்குளம் இணைப்பாளரும் எஸ்டோ அமைப்பின் கள உத்தியோகத்தருமான சப்ராஸ் உள்ளிட்ட குழுவினர் இதில் பங்கேற்றிருந்தனர். வவுனியா மாநகர சபை உட்பட 4 சபைகளிலும் போட்டியிட இலங்கை தமிழரசு கட்சி இன்று வவுனியா மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய 4 உள்ளூராட்சி மன்றங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி வீடு சின்னத்தில் போட்டியிட உள்ளது. கட்டுப்பணத்தை பாராளுமன்ற உறுப்பினர் பானா சத்தியலிங்கம் உள்ளடங்கிய கட்சி முக்கியஸ்தர்கள் செலுத்தியுள்ளனர்.
இலங்கையின் பிரபல ரெப் இசை பாடகர் ஷான் புத்தா மீகொடை அரளிய உயன பகுதியில் வைத்து 9 மில்லிமீட்டர் துப்பாக்கியுடன் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு துப்பாக்கி வழங்கியதாக கூறப்படும் மன்னார் காவல் நிலையத்தில் பணியாற்றும் கான்ஸ்டபிள் ஒருவரும் பாடகரின் முகாமையாளரும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் அவசர கொள்முதல் முறையின் கீழ் மருந்துகளை இறக்குமதி செய்வது தொடர்பான போலி ஆவணங்கள் குறித்து பொது நிறுவனங்கள் தொடர்பில் பாராளுமன்ற குழுவிற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் மருந்துகளை பதிவு செய்யாத போலி ஆவணங்கள் 6 கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் ஒவ்வொரு ஆவணங்கள் தொடர்பாகவும் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் சம்பவங்கள் குறித்து இதுவரை எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை எனவும் இலங்கை தேசிய மருத்துவ ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சவின் செமகே தெரிவித்துள்ளார். முரண்பாடுகளை குறைப்பதற்கான தீர்வாக இது தொடர்பில் கொள்கை முடிவு எடுப்பது அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிப்பதற்கு இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்துமாறு இந்திய மீனவர்கள் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கச்சத்தீவு மீனவர் பிரச்சினைக்கு தீர்வுகளை ஏற்படுத்தும் நோக்கத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் ஏற்பாட்டில் தமிழக மற்றும் பாண்டிச்சேரி மீனவர்கள் புதுடெல்லியில் அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்த போதே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்டவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்துவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றிரவு வானத்தை பார்ப்பவர்களுக்கு இரத்த நிலவை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். முழு சந்திர கிரகணத்தின் போது முழு நிலவு சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் நிற நிழல்களில் வண்ணமயமாக காட்சியளிக்கும். இது அமெரிக்காவிலும் மேற்கு அரைக்கோளத்திலும் பிற இடங்களிலும் உள்ள மக்களுக்கு தெரியும்.